உங்களுடைய வாழ்க்கை சில காலங்களில் சந்தோஷமாக இருக்கும், சில நேரங்களில் கஷ்டங்கள் வரும். மறுபடியும் இந்த சூழ்நிலை மாறி நல்ல சந்தோஷமான வாழ்க்கை அமையும். இது எல்லாமே அந்தந்த வாழ்க்கையினுடைய சூழல், நாம் எப்படி அந்த வாழ்க்கையை பக்குவமாக கையாளுகின்றோம் அப்படின்றத பொறுத்து தான் இங்கே எல்லா மகிழ்ச்சியான சம்பவங்களும் நடக்கும், துன்பமான சம்பவங்களும் நடக்கும். அதனால் தயவு செய்து இந்த நிகழ்ச்சிகள் மூலயமா 10 பேருக்கு மறைந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் பெரிதுபடுத்தி அவர்களுடைய வாழ்க்கையை சீரழிக்க வேண்டாம், அவருடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க வேண்டாம் அப்படின்னு இந்த வீடியோ பதிவு மூலிமா நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல் அந்த வா தமிழா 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 நீயா நானா இந்த நிகழ்ச்சிகளை அதிகமாக பார்க்கக்கூடிய எல்லா நபர்களிடையும் என் அன்பான ஒரு இருகரம் கூப்பி வேண்டுகோள், அந்த நிகழ்ச்சி பாருங்க, ரசிங்க, அதை கண்ணோடு பார்த்து காதோடு விட்டுருங்க. மூளைக்கோ இதயத்துக்கோ கொண்டு போய் தயவு செய்து ஆழமாக யோசிக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நீங்கள் உங்கள் வாழ்க்கை எப்படியெல்லாம் மகிழ்ச்சியாக அந்த பிரச்சனைகளை சால்வ் அவுட் பண்ணி மகிழ்ச்சியாக வாழ முடியும் நீங்கள் நம்புறீங்களோ அதுக்கான சூழ்நிலை இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் உருவாக்கும். மாறா நீங்கள் அந்த பிரச்சனைகளை பெருசுபடுத்தி அங்கேருந்து மாறி போகணும்னு நீங்கள் முடிவு பண்ணாலும் இந்த பிரபஞ்சம் அதுக்கான வழியை தான் கொடுக்கும். நல்லதை நினைக்கிறதும் கெட்டதை நினைக்கிறதும் நம்ம கிட்ட தான் இருக்குது. சில சூழ்நிலைகள் காலம் கடக்கும் பொழுது அதற்கான பதிலை உங்களுக்கே தெரிவிக்கும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து நீங்களா எந்த ஒரு அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. எல்லாருடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக அமையணும் இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.